என் செல்ல குழந்தையே, நாளை ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை விடியலில் எனக்கான ஒரு தீபத்தை நீ ஏற்றுவாய் அல்லவா? நாளை உன்னுடைய தீபத்தில் ஒளி காட்சி தரப்போகின்றேன் என்பதோடு மட்டுமல்லாமல் நான் நிற்கவில்லை. நாளை முழுவதும் உன்னோடு தான் இருக்கப் போகிறேன். உன் இல்லத்தில் நான் எப்போதுமே வாசம் செய்ய போகின்றேன். என் தங்கமே, வேதனையும் கஷ்டமும் அதிகமாக இருக்கின்றது என்று மனசோர்வோடு இருக்கின்றாய் அல்லவா? அதற்கான தீர்வினை உன் அம்மா உனக்கு கொடுக்க வந்திருக்கின்றேன். அதனால்தான் இன்று அந்த தீர்வினை தந்து விட்டால் நாளை ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை உன் தாயானவள் என்னுடைய சக்தி அதிகமாக இருக்கும். தாயானவள் வேண்டுதல் ஒன்றை கைகளில் வைத்து கொண்டு இருக்கிறேன். உனக்கு அதனை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று உன் இல்லத்தில் வைத்து தீபம் ஏற்றி வழிபடுவாயானால் உன் தாயானவளின் அருளும் ஆசியும் உனக்கு முழுமையாக கிடைப்பது மட்டுமல்லாமல் நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதலும் நிறைவேறிவிடும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய கண்ணீருக்கெல்லாம் நிச்சயமாக இந்த வராகியானவள் நல்ல பதிலை கொடுப்பேன். உன் தாயானவள் நாளை எத்தனை சக்தி மிகுந்தவளாக இருக்கின்றனோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றங்களும் மிக பெரிய திருப்பத்தையும் நான் ஏற்படுத்தி கொடுப்பேன். நாளை காலை என் குழந்தை உனக்கு நல்ல செய்தியோடு நான் உன்னுடைய விடியல் நிச்சயமாக தொடங்க போகிறது. என் தங்கமே, எந்த ஒரு நல்ல செய்தி உன் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும் என்று காத்திருந்தாயோ அந்த செய்தியைத்தான் நான் கொண்டு வரப்போகிறேன். நம் தாயானவள் நம்மோடு இருக்கின்றாள் என்ற உன்னுடைய அந்த சந்தோஷமும் நான் உனக்கு தர போகின்ற நல்ல செய்தியும் சேர்த்து நிச்சயமாக நாளை மிக சிறப்பான நாளாக அமையப் போகின்றது. உனக்கான நல்ல வாழ்வினை நான் காட்டப் போகிறேன். என்னை துணையாக எண்ணும் போது உன் வராகி அம்மா நான் உன்னை எப்படி கைவிடுவேன் என்று நினைக்கின்றாய். என் குழந்தையே, நீ ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். என் தங்க பிள்ளை, சாதாரணமாகவே இந்த வராகியானவள் உன் இல்லத்தில் எப்போது குடியிருந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் என்பது உனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? நான் நம்பிக்கையோடு சொன்ன விஷயத்திற்கும் நீ என்னை காணும் போது மிக பெரிய தெளிவினை பெற்று விடுவாய். வராகியானவள் எப்படியெல்லாம் உன்னோடு இருந்து கொண்டிருக்கின்றேன், உன் கஷ்டங்களில் பங்கெடுத்து கொண்டிருக்கின்றேன் என்பதை நீயே உணர்ந்து கொள்ளப் போகின்றாய். இது போன்ற பாக்கியம் யாருக்கும் மிக எளிதாக கிடைப்பது கிடையாது.
இப்போதிலிருந்து நான் சொல்வதை தெளிவாக கேள். முதலில் உன்னுடைய மனதை நீ ஒரு நிலைப்படுத்து. வராகியின் வாக்கினை அமைதியாக கேள். எதை பற்றியும் சிந்திக்காதே. நான் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. என் செல்ல குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உன் வராகி அம்மா நான் மட்டுமே பொறுப்பாவேன். நல்லதோ கெட்டதோ எல்லாவற்றிற்கும் நானே பொறுப்பெடுத்துக் கொள்கின்றேன். என் தங்கமே, நீ எப்போதுமே கவனத்தோடு கொஞ்சம் சிந்தனைகளோடும் செயல்பட வேண்டும். மீதியை உன் தாயானவள் நான் பார்த்து கொள்வேன். உனக்கான வழிகள் எத்தனை இடத்தில் யாரால் அடைக்கப்பட்டாலும் அதனை நான் உனக்கு திறந்து வைப்பேன். உனக்கு நல்ல வழியினை நான் காட்டுகின்றேன். அப்படி உன் வழியை காட்ட நேரிட்டால் புதிய வழிகளை நான் உனக்கு உருவாக்கி தரப்போகின்றேன். நான் எப்போதுமே நான் இருக்கும் சூழ்நிலையை கண்டு நான் காத்து கொண்டிருக்கின்றேன் என்று நீ நினைத்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற பிரச்சனைகளில் இனிமேல் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்கு என்ன வழிகள் இருக்கின்றன என்பதையெல்லாம் உன் தாயானவள் நான் ஆராய்ந்து கொண்டு தான் இருக்கின்றேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை யாரிடமிருந்தும் உன்னை பாதுகாக்க வேண்டும் என்று நீ நினைக்க வேண்டும் என்பதையும் என் குழந்தை உன்னை ஒருபோதும் இந்த வராகி அம்மா கைவிட மாட்டேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். பிள்ளையே, இந்த வராகியினுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றிருப்பாய். ஆனால் இல்லை என்றால் நிச்சயமாக என் வாக்கு தினமும் உனக்கு கிடைக்காது. இந்த வராகி உன்னை தேடி வந்து வாக்கு தருகிறேன் என்றால் என் குழந்தை உன்னை என்னுடைய வாழ்க்கையில் அத்தனை பெரிதான இடத்தில் வைத்திருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த வராகியின் வாக்கு ஒவ்வொன்றும் சத்திய வாக்காகும். இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக பலிக்கும். துரோகங்கள் செய்தவரும் உனக்கு வேதனைகளை கொடுத்தவர்களுக்கும் நிச்சயமாக அதற்கான கர்ம பலனை இப்போதே அனுபவிப்பார்கள். இவற்றிற்கெல்லாம் நேரம் காலம் எதுவும் கிடையாது. அவரவர் செய்ததற்கான பலனை இன்றே அனுபவிக்க வேண்டும் என்றுதான் இப்போது இருக்கின்ற நிதி என்பதை உணராமல் தான் செய்கின்ற தவறை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நீ இந்த வராகி அம்மாவை எப்படியோ எத்தனை முறையோ சரணடைந்து கிடக்கின்றாய். என் தங்கமே, இன்றிலிருந்து உனக்கான நேரம் வந்து விட்டது என்ற நம்பிக்கையோடு இரு. நாளை விடியலில் இந்த வராகியோடு நான் தொடங்கப் போகின்றது என்பதை மறந்து விடாதே.
உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. என் தங்கமே, எந்த இடத்தில் பேசுகின்றோம், எவ்வளவு பேசுகின்றோம் என்பதெல்லாம் முக்கியமல்ல. நீ என்ன பேசுகின்றாய் என்பது மட்டும்தான் முக்கியம் என்பதை நீ மறந்து விடாதே. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சிறு சிறு சந்தோஷங்களையும் உன் மனதில் வைத்து கொண்டு அதன் வழியில் நீ நடந்து செல்வதுதான் நிச்சயமாக உன் வாழ்க்கையை நல்ல நிலைக்கு கொண்டு செல்லும். என் குழந்தையின் வாழ்க்கையில் நிச்சயமாக முழு சந்தோஷத்தை தந்து விடுவேன் என்று உனக்கு இந்த வராகி அம்மா எல்லா வாக்குறுதியும் தருகிறேன். வெற்றி இவையெல்லாம் காணும்போது அந்த வெற்றி உனக்கு பரிசாக கிடைக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய துன்ப காலம் முடிந்து உன்னுடைய நல்ல காலம் ஆரம்பிக்கும் போது நாளைய விடியல் உன் வராகி அம்மா நிச்சயமாக உன் கண் முன்னே தோன்றுவேன் என்ப என்று உனக்கு சத்திய வாக்கு அளிக்கின்றேன். என்றால் அம்மா உன்னோடுதான் பயணிக்கின்றேன் அல்லவா? இவை எல்லாவற்றையும் உன் வாழ்க்கையில் உனக்கு நான் கொடுத்திருக்கின்றேன். உன் மனதில் உள்ள அர்த்தங்களை நான் எப்படி உணராமல் இருப்பேன்? உன் கஷ்ட காலத்தில் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வருந்தாதே. எப்போது நான் இருப்பேன். நீ உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்பார்த்து நடக்காமல் போன ஒரு காரியம் இனி எந்த தடங்களும் இல்லாமல் இனிதே நடைபெறும். இது உன் தாயானவளின் சத்திய வாக்கு. என் அன்பு குழந்தையே, நீ என்ன வேண்டுகின்றாயோ அதை நான் தரப்போகின்றேன். உனக்கு மட்டும் சொந்தமான பொருளை மீட்டு அதை உன்னிடமே அதை ஒப்படைக்கப் போகின்றேன். வேறு யாரு கைகளுக்கும் போகாது. நான் போகவும் விடமாட்டேன். இது உன் வராகியின் சத்திய வாக்கு அல்லவா? என் அன்பு குழந்தையே, நீ கஷ்டங்களை எல்லாம் ஒரு பூவிடம் கூறி என் பாதங்களில் வைத்துவிடு. என் பிள்ளையே, நாளைய விடியலில் எனக்கு தீபம் ஏற்றி உன் கஷ்டங்களை என்னிடம் குறைகளை கூறிவிடு. என் பிள்ளையாகிய உன்னை அந்த கஷ்டத்தில் இருந்து மீட்டு கரை சேர்க்க போகின்றேன். இது வராகியின் சத்திய வாக்கு. என் தங்கமே, நீ ஒரு நல்ல தகவலை எதிர்பார்த்து கொண்டிருப்பது எனக்கு தெரியும். அதை எப்போது உன்னிடம் சேர்க்க வேண்டும் என்றும் எனக்கு தெரியும். அதை நீ பெறுவதற்கு பல வழிகளில் முயற்சி செய்திருக்கின்றாய். இப்படி செய்தால் வந்து விடுமா, அப்படி செய்தால் வந்து விடுமா என்று மனம் குழம்பி தத்தளித்து ஒரு நிமிடம் அமைதி கொள்கின்றாய். நன்றாக யோசி, மனதுக்கு சரி என்று பட்டால் செய். கொஞ்சம் பொறுமையோடு இரு. உடனே உன் கைகளை வந்தடையும். இந்த உலகத்தில் நீ வாழும் அனைத்து இடங்களிலும் நான் உனக்கு துணையாக வருவேன்.
என் குழந்தையில் நீ காத்திருந்த நாட்களெல்லாம் முடிந்துவிட்டன. உன் காத்திருப்புக்கான பலன் கிடைத்து விட்டது. இது உன் வராகியின் விடியலில் உன் வாழ்க்கையில் கஷ்டம் தரும் நிலைகளை எல்லாம் உடைத்து சுக்குநூறாக தகர்த்து எறிந்து உன்னை உனக்கே புதிதாய் தோன்ற வைப்பேன். நீ இதுவரை எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரங்கள் அடைந்துள்ளாய், இதிலிருந்து மீண்டு வந்திருக்கின்றாய். உன்னை கைவிடுவனா? என் தங்கமே, எல்லாவற்றையும் கடந்து உனக்கு தேவையான பணம் மிக விரைவாகவே உன் கைகளில் வந்து சேரும் என்று அம்மா உனக்கு நல்ல வாக்குறுதியை தருகின்றேன். இனி உன் வாழ்க்கையில் புது புது புத்துணர்ச்சியுடன் வாழப் போகின்றாய். நாளைய விடியல் ஆடி கடைசி வெள்ளிக்கிழமையில் நல்ல நாளில் நல்லதே நடக்கட்டும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.